எங்களுடைய தமிழ் கடவுளாக இருக்கிற முருகன் ஆண்டி கோலத்திலே கோவணத்தோடு நின்றாலும் நிற்பாரே தவிர உங்களுடைய ஆர் எஸ் எஸ் ஆப் டவுசரை ஒரு காலத்திலும் முருகப்பெருமான் அணியவே மாட்டார். குழந்தையை காப்பாற்று என்று சொன்னார். என்னுடைய நாவிலே விழுந்த முதல் தாய்ப்பால் துளி ஒரு இஸ்லாமிய தாய்க்கு சொந்தமானது என்று சொல்லிவிட்டு முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு அரை நிர்வாண கோலத்தில் தொடர் முழக்க போராட்டம் நடத்தியவர் முருகப்பெருமான் தான். அதுல வேற நாகேந்திரன் ஐயா சொல்றாரு, இனிமேதான் எங்க ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு. எந்த ஆட்டத்தை? வள்ளி கும்மிய. ஆனால் உங்க ஆட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்க உட்கார்ந்து இருக்கிறது பூரா மதுரை மாவட்ட வரலாற்றில் செம்பிடாரி என்று வர்ணிக்கப்பட்ட கே பி ஜானகியம்மாள் வாரிசுகளுடைய ஆட்டத்தையும் இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வழக்கமாக திருப்பரங்குன்றம் மலை மீது உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு எதிரிலே இருக்கிற அந்த தீபத்தூணில தீபம் ஏற்றுகிற பழக்கம் என்பது பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படுகிறது. ஏன் இந்த சங்கி கூட்டம் மற்றும் அந்த தூணிலே நாங்கள் தீபம் ஏற்ற மாட்டோம் என்று சண்டித்தனம் செய்வதற்கு என்ன காரணம் என்று நான் யோசித்து பார்த்தேன். பிறகுதான் ஒரு உண்மை தெரிந்தது. நாங்கள் இந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்ற மாட்டோம் என்று பாஜக ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி வகையரா அடம் பிடிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் வழக்கமாக உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே இருக்கிற அந்த தீபத்தூணிலே என்ன எழுதியிருக்கிறது என்றால், புண்ணியவான்கள் இங்கே தீபம் ஏற்றலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் அந்த வார்த்தையை பார்த்தவுடன் பயந்து விட்டார்கள். நம்ம கட்சியில தேடி பார்த்தா கூட ஒரு புண்ணியவாளம் கூட கிடையாது, இது மதவெறியை தூண்டுகிற மா பாவிகளினுடைய கூட்டமாயிற்று. எனவேதான் இந்த இடத்திலே புண்ணியவான்கள் ஏற்றிக் கொள்ளட்டும், பாவிகள் நாங்கள் தனியாக ஒரு இடத்திலே ஏற்றிக் கொள்கிறோம் என்றுதான் இவர்கள் இந்த புண்ணியவாளர்கள் இன்றைக்கு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க முருகனுக்கு பல வகையான தோற்றங்கள் உண்டு. இங்கே நம்முடைய அன்பு தலைவர் சு வெங்கடேசன் அவர்கள் சொன்னார்கள், வந்தது கடவுளே ஆனாலும் கூட என் கருத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று நக்கீரன் வாதிட்ட இடம் நம்முடைய மதுரை மாநகரம். கண்ணகி நீதி கேட்ட கோவலன் கொலைக்கு காரணமான கோவலன் பொட்டல் பக்கத்திலே தான் இருக்கிறது. அன்றைக்கு ஒற்றை சிலம்போடு கண்ணகி நீதி கேட்ட பொழுது மதுரை மாநகரமே அந்த நீதி தேவதைக்கு பின்னால் திரண்டிருக்கிறது. அதிலே ஒரு செய்தி என்னவென்றால், மதுரைக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. முதன் முதலாக ஒரு நீதிபதி தவறான தீர்ப்பு தந்ததற்காக அந்த இடத்திலேயே தன்னுடைய உயிரை விட்டதும் இதே மதுரையிலே தான். இதற்காக எல்லா நீதிபதிகளும் உயிரை விட வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. தோழர் நன்மாறன் தான் ஒரு முறை விளையாட்டாக பட்டிமன்றத்திலே இப்படி பேசுகிற பொழுது விளையாட்டாக சொன்னார், அந்த நீதிபதி கொஞ்சம் மானம் இருந்திருக்கு, அதனால செத்திருக்காரு, எல்லா நீதிபதியும் அப்படி ஆக முடியுமா அப்படின்னு கேட்டார். அவர் வந்து பழி சொல்லுக்கு அஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். இதே முருகப்பெருமான் நீங்க கேட்கலாம், சேவல் கொடி முருகனுக்கும் செங்கொடிக்கும் என்னையா சம்பந்தம்? இது ஆறுபடை வீடு இருக்கிற முருகன் அவரே தன்னை காப்பாற்றிக்க மாட்டாரா அப்படின்னா, முருகன் வந்து இதே மதுரையில தான் பழமுதிர் சோலையில ஔவை பாட்டிக்கிட்டே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சோதித்த இடம் மதுரை. ஆனா இந்த முருகனுடைய மலையையே சுட பார்க்கிறாங்க. முருகனுக்கே சோதனை வருகிற பொழுது ஒரு ஒரு காலத்துல சொல்லுவாங்க, குன்று இருக்கிற இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் என்பது பழமொழி, குன்று இருக்கிற இடத்தெல்லாம் குவாரி இருக்கும் என்பதுதான் புதுமொழி. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் குவாரியை வச்சு குன்றை பூரா காலி பண்ணிட்டாங்க. இதே திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்க போகிறேன் என்று சொல்கிற இந்த கூட்டம்தான் நம்முடைய அரிட்டாப்பட்டி அழகர் மலையை ஸ்டெர்லைட் முதலாளிக்கு விற்றவர்கள், அடகு வைத்தவர்கள் இதே கூட்டம்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என் தோழர்கள் ஒரு கடுமையான பசி துயரிலே இருந்தாலும் கூட ஒன்றிரண்டு விஷயங்களை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. ஏன்னா முருகனே எங்களுக்கு ஒரு வகையில் முன்னோடி தான். ஏன்னா திருவிளையாடல் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருக்கவே முடியாது. இல்லை கூட மார்கழி மாசத்துல முன்னாலே எல்லாம் அந்த ரெக்கார்டை போட்டு விட்டுருவாங்க, அது பாட்டுக்கு விடிய விடிய ஓடிட்டு கிடக்கும். அதில் ஒரு அருமையான காட்சி வரும். பரமசிவன் பார்வதி அவருடைய இரண்டு பிள்ளைகள் முருகன் பிள்ளையாரெல்லாம் இருக்கும் பொழுது நாரதர் ஒரு பழத்தோடு வருவார். அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த முழு படத்தையும் நான் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் மறுபடியும் ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கணும். திருவிளையாடல் படத்தில் வருகிற மனுஷன் வீட்டில் நாலு பேர் இருக்காங்களேன்னு நாலு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவர் ஒத்த பழத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்து கொடுத்த உடனே பரமசிவன் ஒரு நல்ல கணவர் எது கிடைத்தாலும் மனைவிக்கு கொடுப்பார். பரமசிவன் பார்வதி கிட்ட கொடுத்தாங்க. பார்வதி என்ன பண்ணாங்க, நம்ம தாய்மார்களுக்கு என்ன ஒரு வழக்கம்னா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை கட்டிக்கிட்டு கல்யாணத்துக்கு போனால் கூட பள்ளிக்கூடத்துக்கு போன பிள்ளைக்கு அஞ்சு ரூபா லட்டை வாங்கி அதில் கட்டிக்கிட்டு வருவாங்க. அங்கே பெரும்பாலும் திங்க மாட்டாங்க. பார்வதி ரெண்டு பிள்ளைகள்கிட்டையும் கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லுது. அப்போ நாரதர் இடையில பிட்டை போடுறார். ஏன்னா நாரதர்கள் காலங்காலமாக இருக்காங்க, அப்பப்போ பிட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ஞான பழம், ஒரு ஆள் சாப்பிட்டாதான் எஃபெக்டாக இருக்குங்கிறாப்புல. இருக்கிறது ஒரு பழம், ரெண்டு பிள்ளைகள். உடனே அவர் ஒரு போட்டி நடத்துகிறார், யார் உலகத்தை முதல்ல சுற்றி வராங்களோ அவர்களுக்கே பழம் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் மயில் வாகனத்தை ஏறி மயில் மாதிரி கிளம்பிட்டார்.
பிள்ளையார் யோசிச்சார், நம்ம வாகனத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது, இது எப்போ கிளம்புறதுன்னு சொல்லி அங்கனையே ஒரு சுற்றி சுற்றிட்டார். அப்பான்னா என்ன, அம்மான்னா என்ன, உலகம்னா என்னன்னு உடனே அப்பா அம்மா தான் உலகம், உலகம் தான் அப்பா அம்மான்னு சொன்ன உடனே அப்போ இவங்களை சுற்றினா உலகத்தை சுற்றுன மாதிரி தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை வாங்கி விநாயகப் பெருமான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். முருகப்பெருமான் சுற்றி வந்து பார்க்குறாரு, பழம் இல்லை. அவர் யோசிச்சார், நம்மளை விட அண்ணன் வந்து எங்கனையும் நம்மளை கிராஸ் பண்ணவே இல்லையே, ஆனால் பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு கேட்ட உடனே, இல்லைப்பா இதை ரெண்டு கேள்வி கேட்டார், நாங்களும் சொன்னோம், அதனால விநாயகப் பெருமான் பழத்தை சாப்பிட்டாருன்னா முருகனுக்கு ஒரு நியாயமான கோபம் வந்தது. நீங்கள் முதலே சொல்லியிருக்கணும், நான் உலகம் பூரா சுத்த விட்டுட்டு கடைசியாக இங்கே உட்காந்து பிள்ளையார் சாப்பிட்டாருன்னு சொன்னால் நீங்கள் முருகப்பெருமான் எங்களுக்கு முன்னோடி என்னன்னு சொன்னதுக்கு என்னமா காரணம்? உழைப்புக்கு உரிய பலன் இல்லை என்றால் போராட வேண்டும் என்று சொல்லி கொடுத்ததே முருகப்பெருமான் தான். அதனால தான் பழனி மலை மேலே ஆண்டி கோலத்தில் முருகன் போய் நிற்கிறாரு. பிறகு ஔவையார் போய் கே பி சுந்தரம்பாள் பின்னால் போய் அவங்கள சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார் அப்படிங்கிறது கதை. எனவே முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு அரை நிர்வாண கோலத்தில் தொடர் முழக்க போராட்டம் நடத்தியவர் முருகப்பெருமான் தான். அவருடைய மலையை பாதுகாப்பதற்காகவும் இன்றைக்கு போராட வேண்டியிருக்கிறது. நாங்கள் இங்கே இருக்கிற சங்கி கூட்டத்துக்கு அன்போடு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எங்களுடைய தமிழ் கடவுளாக இருக்கிற முருகன் ஆண்டி கோலத்திலே கோவணத்தோடு நின்றாலும் நிற்பாரே தவிர உங்களுடைய ஆர் எஸ் எஸ் ஆப் டவுசரை ஒரு காலத்திலும் முருகப்பெருமான் அணியவே மாட்டார். உங்களுடைய வஞ்சகத்தை அவர் நெஞ்சிலே பதித்து வைத்திருக்கிறார் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதே இங்கே எத்தனையோ மத நல்லிணக்கத்துக்கான மக்கள் ஒற்றுமைக்கான செய்திகளை இங்கே எடுத்து சொன்னார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கவிஞர் வாலி சினிமா பாடல்களில் அதிகமான அம்மா குறித்த பாடல்களை எழுதியவர். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே உட்பட கவிஞர் வாலி எழுதின பாட்டு தான். அவர்கிட்ட போய் ஒரு நிருபர் கேட்டார், நீங்க ஏங்க அம்மா பாட்டு எழுதுறப்ப அப்படி உருகி உருகி எழுதுறீங்கன்னு. அதுக்கு காவிய கவிஞர் வாலி சொன்னாரு, எங்க அப்பா ஸ்ரீரங்கத்துக்காரர், ஒரு ஐயங்காரு, அறந்தாங்கில வருவாய்த்துறையில வேலை பார்த்தாரு. நான் பிறந்த பொழுது எங்க அம்மாவுக்கு ஜன்னி காய்ச்சல் வந்துடுச்சு. அப்பெல்லாம் இந்த பாக்கெட் பால்லாம் கிடையாத காலம். தாய்ப்பால் குடித்தாதான் பிள்ளை உயிரோடு இருக்கும் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஜன்னி காய்ச்சல் இருக்கிற பொழுது பால் கொடுத்தால் குழந்தைக்கும் ஆபத்து, தாய்க்கும் ஆபத்து என்று மருத்துவர்கள் எச்சரித்த நிலையில் என்னுடைய தந்தையார் அந்த அரங்க பெருமாளுடைய படத்தின் முன்னாலே நின்று, பெருமாளே ஒரு உயிரையாவது காப்பாற்றி கொடு என்று அழுது கொண்டிருந்தார். அப்போது என்னுடைய தந்தைக்கு கீழே பணியாற்றி கொண்டிருந்த இப்ராஹிம் என்கிற ஒரு இஸ்லாமியர் தோழர் வந்து, ஏன் ஐயங்கார அழுகிறீங்கன்னு கேட்டாப்புல, ரெண்டு உசுரும் போயிருக்கும் போல் இருக்கடா அப்படின்னு சொன்னார். எங்க அப்பா ஏன்னு கேட்டாரு. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஜன்னி கண்டவங்க என் ஒய்ஃப் இறந்துடும் போல இருக்கு, இந்த அதான் வாலியை தான் பிறந்திருக்கிறார். அப்போ அப்போ ஒரு பேர் ரங்கராஜன். உடனே அவர் என்ன செய்யறாரு, இந்த பிள்ளைக்கு இப்ப தாய்ப்பால் கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்படிங்கிறார். ஆமான்னு சொன்ன உடனே அந்த மலையில ஒரு அழுக்கு துண்டுல அந்த குழந்தையை சுத்தி அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார்.
ஏன்னா அப்ப இப்ராஹிமுக்கும் அப்பதான் குழந்தை பிறந்து மூணு நாள் ஆகிருக்கு. அந்த தன்னுடைய மனைவியிடம் கொண்டு போய் இந்த குழந்தையை, அக்ரஹாரத்து குழந்தையை கொடுத்து, இதுவும் உன்னுடைய குழந்தையை போலத்தான், உன்னுடைய தாய்ப்பாலை கொடுத்து இந்த குழந்தையை காப்பாற்று என்று சொன்னார். என்னுடைய நாவிலே விழுந்த முதல் தாய்ப்பால் துளி ஒரு இஸ்லாமிய தாய்க்கு சொந்தமானது என்று சொல்லிவிட்டு நினைவு நாடாக்கள் என்கிற கட்டுரையிலே கவிஞர் வாலி சொல்கிறார், நான் அம்மாவை பற்றி எழுதுகிற பொழுதெல்லாம் என்னுடைய எழுதுகோளிலே வடிவது வெறும் மையல்ல, அந்த அறந்தாங்கியிலே இஸ்லாமிய தோய் தாயினுடைய தாய்ப்பால் தான் என் பேனாவின் வழியாக வழிந்து இவ்வளவு அர்த்த செறிவுமிக்க பாடல்களை என்னால் எழுத முடிகிறது என்று வாலி பதிவு செய்திருக்கிறார். அதே போல திருவிளையாடல் படத்தில் இன்னொரு அற்புதமான பாட்டு, பாட்டும் நானே பரதமும் நானே, அந்த பாட்டும் கேள்வி கேள்வி பாவமும் நானே பாட்டு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே கிராபிக்ஸ் காட்சியெல்லாம் இல்லாத காலத்தில் ஒரே சிவாஜி கணேசன் ஒருத்தர் பாடுவார், ஒருத்தர் தபேலா வாசிப்பார், இன்னொருத்தர் வீணை வாசிப்பார். எப்படித்தான் ஏபி நாகராஜன் எடுத்தாரோ தெரியலை. அதெல்லாம் நான் சொல்ல வருகிற செய்தி, நீங்கள் பாட்டு புத்தகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை எழுதுனது யாருன்னு போட்டிருப்பாங்கன்னா கவியரசு கண்ணதாசன் போட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பாட்டை எழுதியது கவி காமு ஷெரீப் என்கிற ஒரு இஸ்லாமியர். சிவலீலா படத்திற்காக எழுதப்பட்ட அந்த பாட்டு ஒரு சிவனை பற்றிய பாட்டு ஒரு இஸ்லாமியர் பெயரிலே வர வேண்டாம் என்பதற்காகவே ஷெரீப் பெருந்தன்மையாக என்னுடைய தம்பியின் பெயரிலே இந்த பாட்டு வரட்டும் என்று பெருந்தன்மையாக சொல்லியிருக்கிறார் என்று ஏ பி நாகராஜன் சொல்லியிருக்கார். நான் சொல்ல வந்த செய்தி அதுவும் இல்லைங்க. இந்த கவி காமு ஷெரீப் வாழ்க்கை வரலாறு ஒரு செய்தியை சொல்றார். எனக்கு ஒரு பிராமண நண்பர் இருந்தார். அவருடைய மகள் திருமணத்துக்கு முன்னாலேயே ஒருவரோடு பழகி அவன் ஏமாற்றி விட்டு இவள் அப்புறம் கர்ப்பிணியாக இருந்தாள். என்னுடைய பிராமண நண்பருடைய மகள் என்ன செய்வது என்கிற குழப்பம் வந்த பொழுது நான் சொன்னேன், உங்க மகளை கொண்டு போய் என்னுடைய கிராமத்திலே நான் வைத்துக் கொள்கிறேன், அவளுக்கு குழந்தை பிறந்த பிறகு நான் ஊருக்கு அழைத்து வருகிறேன், இந்த இதனால் உங்க குடும்பத்திற்கு எந்த பழி சொல்லும் வராது என்று. ஏற்கனவே கவி காமு ஷெரீப்புக்கு பதினாறு பிள்ளைங்க, பதினேழாவது பிள்ளையாக ஒரு நண்பருடைய மகளை அழைத்து போய் பிரசவம் பார்த்து அந்த பிள்ளை பிறந்த பெண் பிள்ளைக்கும் அவரே திருமணம் செய்து வைத்தார் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய மதச்சார்பற்ற மத நல்லிணக்கத்தினுடைய வரலாறு. இவ்வாறு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் ஒரு இணக்கம், ஒரு நெருக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இவர்கள், நேற்றைக்கு கூட நான் அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, கம்பருடைய தேரெழுந்தூருக்கு போய் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். தீபம் ஏத்தலாம் நினைச்சேன், ஆசையா இருந்தேன், முடியாம போயிருச்சே. இவர் ஏத்தலான்னு போய் ஏத்தி விடலான்னு போயிருக்கார்.
அவங்க வேணாம்ட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்களா, இந்த தீபத்தை பெண்கள் தான் ஏற்றணும். எனக்கு என்னன்னா அதை கேட்டுட்டு இனிமேல் ஆண்கள் தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லிடுவாரோ, அதுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு போட்டுருவாரோன்னு பயமாக இருந்துச்சு. ஆனால் தீபம் ஏற்றாமல் விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் புதுசாலாம் சிரமப்பட்டு தீபம் ஏற்ற வேண்டாம். இந்த திரு திருப்பரங்குன்றம் கோயிலே ஒரு மத நல்லிணக்க தீபம் போலத்தான் காட்சியளிக்கிறது. மக்கள் அந்த மலையை எல்லாருக்குமான மலையாக, அதில் பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் தர்கா மட்டும் இல்லை, காசி விஸ்வநாதர் கோயில் மட்டுமல்ல, முருகப்பெருமான் மட்டும் இல்லை, சமணத்தலங்கள், புத்த தலங்கள், ஏன் இதே நம்முடைய திருப்பரங்குன்றத்திலே தமிழர்களுடைய ஆதி தெய்வங்களில் ஒன்றான மூதேவிக்கும் கோயில் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் என்பது ஒரு பல் சமய குன்றமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அதை வைத்து இன்றைக்கு இவர்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்க முயல்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த உண்ணாநிலை போராட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், மதுரையில இந்த மதவெறிக்கு இடமில்லை என்பதால் தான். நான் ஒன்றை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்வேன். நம்முடைய பிரதமர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வானொலியிலே பேசுவார். பத்திரிகையாளர்களோடு ஒருபோதும் பேச மாட்டார். ஏன்னா வானொலி தான் திருப்பி கேள்வி கேட்காது. அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் மேலே எனக்கு அளவுக்கு அதிகமாக காதல் அதிகமாகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவருக்கு காதல் அதிகமாக போயிட்டே இருக்கு. எனவே வந்து காசியில் இருக்கவங்களெல்லாம் இப்போ என் பேச்சை கேட்டு தமிழ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் காசி தமிழ் சங்கமம் என்றெல்லாம் மனதின் குரலிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே காசியில் இருக்கிறவங்க தமிழ் படிக்கட்டும், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கவங்களே தமிழ் படிக்கக்கூடாது, ஹிந்தி படிக்கணும்னு இங்கே வந்து சொல்லிவிட்டு காசியில் இருக்கவங்க போய் எல்லாரும் படிக்க. நான் என்ன கேட்குறேன், இந்த திருப்பரந்த தோழர் சாமுவேல் சொன்னார்ல, எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், அதில் நேற்று வேற பார்த்தீங்கன்னா ஏதோ மேற்கு மாவட்டத்தில் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் அற்புதமாக வள்ளி கும் வள்ளி கும்மி ஆடி இருக்காரு. அதில் வேற நாகேந்திரன் ஐயா சொல்கிறாரு, இனிமே தான் எங்கள் ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு. எந்த ஆட்டத்தை? வள்ளி கும்மிய. ஆனால் உங்கள் ஆட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்கே உட்கார்ந்து இருக்கிறது பூரா மதுரை மாவட்ட வரலாற்றில் செம்பிடாரி என்று வர்ணிக்கப்பட்ட கே பி ஜானகியம்மாள் வாரிசுகளுடைய ஆட்டத்தையும் இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க ஆட்டம் வேற. இந்த மதுரை மாவட்டத்தில் கே பி ஜானகியம்மாளுடைய பாதம் படாத கிராமமே இல்லை. நாங்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் நிலம் கிடைப்பதற்காக போராடுகிறோம். அதில் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஜாதகம் சரியில்லை, எல்லா கெட்ட கிரகமும் சுத்தி இருக்கு, அதுல நம்மளை சொல்றப்ப சொல்றாரு, தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லாத கம்யூனிஸ்டுகள், இந்த ஏழாம் வீடு எட்டாம் வீடுன்னு கட்டம் போடுவாங்கல்ல, வீடுகளே இல்லாத ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் பக்கத்தில் இருக்கு. எங்களுக்கு வீடு இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். எனவே இந்த போராட்டம் என்பது உண்மையிலேயே சங்க இலக்கியத்திற்கும் சங்கிகளுக்கும் இடையிலான போராட்டம் இது. மதுரை மண்ணினுடைய மரபும் மாண்பும் மதச்சார்பின்மையும் மத நல்லிணக்கமும் பாதுகாப்பதற்காகத்தான் மதுரை மக்களினுடைய மனச்சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிற கம்யூனிஸ்டுகள் இந்த போராட்டத்தை இங்கே தோழர் வெங்கடேசன் சொன்னார், தொண்ணூத்தி ஒன்று பாபர் மசூதி இடிப்பு துவங்கி அவர்கள் அப்போது அவருடைய உயிருக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பது வந்தது. உண்மையை நாங்கள் பேசுகிறோம். இங்கே ஒரு பத்திரிகை பெயரை சொன்னால் கூட தப்பில்லை, தினமலர் என்கிற பத்திரிகை என்ன செய்கிறது என்று சொன்னால், எங்களுடைய மரியாதைக்குரிய அன்பு தலைவர் எங்கள் மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் இதை சிக்கந்தர் மலை என்று சொல்லாத ஒன்றை போட்டு அதுக்கு எல்லா பிஜேபிக்காரங்களும் சண்முகத்திற்கு கண்டனம். நான் என்ன கேட்கிறேன், அவர் பேசினதுக்கான காணொளி இருக்கா? அது சுருக்கெழுத்து இருக்கா? நாங்க வந்து திருப்பரங்குன்றம் மலை எல்லோருக்குமான மலை என்று சொல்கிறோமே தவிர, இவர்கள் புதிது புதிதாக வதந்தியை ஒரு பொய் தொழிற்சாலையை போல இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் திருப்பரங்குன்றத்திலே வழக்கம் போல தீபம் ஏற்றட்டும், மார்க்சிஸ்டுகள் மக்கள் ஒற்றுமை தீபத்தை உயர்த்தி பிடிப்போம், மத நல்லிணக்கத்தை பாதுகாப்போம், மதுரைக்கு தேவை. இங்கே தோழர் அருணன் சொன்னது போல நேற்றைக்கு ஒரு செய்தி அதே பத்திரிகை போட்டிருக்கான், தமிழ்நாட்டிலேயே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகிற ஊர் நம்முடைய மதுரை. அதற்கு காரணம் இங்கே இருக்கிற அமைதியும் சகோதரத்துவமும். எல்லா ஊர்லையும் ஒரு இடத்துக்கு வழி கேட்டால் அந்த இடத்துக்கு தான் வழி சொல்லுவாங்க. ஆனால் மதுரையில் இடத்துக்கு வழி கேட்டால் வாழ வழி சொல்லுகிற மகத்தான பெருமக்கள் அடங்கிய மாநகரம் நம்முடைய மதுரை. அதனால தான் சொல்லுவாங்க, மதுரையை சுத்தின கழுதை எங்கேயும் போகாது அப்படின்னு. இது அந்த கழுதைகளுக்கு புரியுமா என்று தெரியாது, புரிய வைப்போம். நன்றி, வணக்கம்.